ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நிறைய சங்குப்பூ பூத்துருக்கு. எப்படி தான் பூக்குன்னு தெரில. நேற்றெல்லாம் ஒரு ஒரு மாதமாகவே பூவே கிடையாது. இன்றைக்கி நிறைய பூத்துருக்கு. இந்த சங்குப்பூவை பறிச்சுக்கலாம். இந்த சங்குப்பூ பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்குது. எனக்கு இந்த பூ ரொம்ப பிடிச்சிருக்கு. என்னன்னு தெரில, இந்த கலரும் இந்த டிசைனும் ரொம்ப அழகாக இருக்குது. வித்தியாசமாக இருக்குது இந்த பூ. நான் முன்னாடி கேள்விப்பட்டிருக்கேன் இந்த மாதிரி சங்குப்பூன்னு ஒரு பூ இருக்குன்னு. நான் ரொம்ப பார்த்ததே கிடையாது. இப்போ தான் இந்த செடி வாங்கி வச்சேன். சமயத்தில் நல்லா பூக்குது, சமயத்தில் பூக்கவே மாட்டேங்குது, அப்படியே கிடக்கு. இப்போ ஒரு மாதமாகவே பூ கிடையாது. இன்றைக்கி என்னென்னா நிறைய பூத்துருக்கு திடீர்னு. எல்லா பூவும் ஒரே மாதிரி நல்ல பெரிய பூவாக இருக்குது. இந்த சங்குப்பூ வந்து குங்குமப்பூ இருக்குல்ல, அந்த குங்குமப்பூவுக்கு என்ன மருத்துவ குணம் இருக்கோ அதே மருத்துவ குணம் இந்த சங்குப்பூவில் இருக்குது. இந்த பூவை வந்து காய வச்சு பொடிச்சு வெந்நீரில் போட்டு குடித்தோன்னா நிறைய மருத்துவ குணம் இருக்குது. நான் இதை வந்து தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சு குடிச்சிருவேன். தண்ணி வந்து அப்படியே ப்ளூ கலரில் இருக்கும். டீ மாதிரி நம்ம இதை குடிக்கலாம். இயற்கை நமக்கு கொடுத்த ஒவ்வொரு விஷயமும் அற்புதமானது. அதில் நம்ம இன்றைக்கி இந்த சங்குப்பூவை பார்த்துட்ருக்கோம். பாருங்கள், நிறைய பூத்துருக்கு இன்றைக்கி. இதுக்கு என்ன கொண்டாட்டமோ தெரியல. நிறைய பூத்துருக்கு, இங்கெல்லாம் பூத்துருக்கு. நான் வந்து அன்றைக்கெல்லாம் வந்து பார்த்துட்டே இருந்தேன், ஒரு பூவாவது இருக்காதா இருக்காதான்னு. அப்போல்லாம் பூவே இல்லை. இன்றைக்கி என்னன்னு தெரில, அதுக்கு ரொம்ப சந்தோஷமாயிருச்சு போல் மழை பெஞ்சதில். நிறைய சங்குப்பூ பூத்துருக்கு. இங்கெல்லாமா பூத்து வச்சிருக்கு பாருங்கள். எல்லாத்தையும் பறிச்சுட்டு என்ன ஒன்று இருக்குது, என்ன ஒன்று இருக்குது. சர்ப்ரைசிங்காக இருக்குது. ஒவ்வொரு இடமா போய் பூத்துருக்கு பாரு. இந்தா இந்தா ஒன்று பறிச்சுட்டேன்னு நினைக்கிறேன் எல்லாத்தையும். பாருங்கள் எவ்வளோ பூ பூத்துருக்குன்னு. இப்படியும் ஒரு இருபத்தஞ்சி பூ இருக்கும்னு நினைக்கிறேன். இதை போட்டு இன்றைக்கி கஷாயம் போட்டு குடிச்சிட வேண்டியதுதான்.